அடுத்தபடியாக இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்திற்கு ஆலோசனை வழங்கி சிறப்புரையாற்றுமாறு திருப்பூர் வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் கொங்கு மண்டல தளபதி வி எஸ் கார்த்திகேயன் அவர்களை அழைக்கின்றேன்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய கழக தலைவரும் ஏழைகளின் இதய கனியும் தமிழக மக்களின் செல்ல பிள்ளையும் கோடான கோடி தொண்டர்களுடைய தலைவனும் தந்தை பெரியார், டாக்டர் அம்பேத்கர், கர்ம வீரர் காமராஜர் போன்ற நாடு போற்றும் தலைவர்களினுடைய மூன்று தலைவர்களின் ஓர்முகமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது கழக தலைவர் தளபதியினுடைய நல்லாசியுடனும் நமது இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளரும் ஓய்வறியா உழைப்பாளியும் உழைக்கின்றவர்களை உயர்த்திவிட்டு அழகு பார்க்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்கு மரியாதைக்கும் உரிய அண்ணன் புஸ்ஸி ஆனந்தன் அவர்களுடைய வழிகாட்டுதல் படியும் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திருப்பூர் வடக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட தொகுதியினுடைய நிர்வாகியின் ஆலோசனை கூட்டத்திற்கு எனது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கின்ற திருப்பூர் மத்திய மாவட்டத்தினுடைய தலைவர், என் கல்லூரி காலத்தினுடைய இருந்து என்னுடைய இனிய நண்பர் அருமை சகோதரர் பாலு அவர்களே, மத்திய மாவட்டத்தினுடைய செயலாளர் ரவி அவர்களே, திருப்பூர் தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் என் நீண்ட நெடிய நண்பர் அருமைக்குரிய நண்பர் சங்கர் அவர்களே, செயலாளர் ராமு அவர்களே, திருப்பூர் மாநகரத்தினுடைய தலைவரும் தளபதி மக்கள் நிலையத்தினுடைய திருப்பூர் முதல் ரசிகர் மன்ற உறுப்பினராக பதிவு செய்யப்பட்ட அருமை நண்பர் சண்முகம் அவர்களே, திருப்பூர் வடக்கு மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் அருமை சகோதரர் சக்திவேல் அவர்களே, முத்துக்குமார் அவர்களே, சந்தோஷ் அவர்களே மற்றும் இங்கே வருகை எனது அழைப்பினை வருகை திருப்பூர் வடக்கு மாவட்டத்தினுடைய விவசாய அணி தலைவர் கனகராஜ் அவர்களே, அவனாசி ஒன்றியத்தினுடைய செயலாளர் நமது மக்களுக்கு இதனுடைய ஊராட்சி மன்ற உறுப்பினருமாகின்ற அருமை சகோதரர் வடிவேல் அவர்களே, வடிவேல் வடிவேலு வடிவேல் அவர்களே, அவனாசி திருமுருகன்முடி முருகன் அவர்களே, அவனாசி நகரத்தில் இருக்கின்ற திருப்பூர் மத்திய மாவட்டத்தினுடைய இளைஞரணி தலைவர் அருமை தம்பி எனது நீண்ட நெடிய கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் இரண்டாம் ஆண்டே ஒரு கிளை மன்றமாக துவக்கப்பட்டு இன்று முதல் ஆற்றலுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிற மத்திய மாவட்ட இளைஞரணி தலைவர் சுகுமார் அவர்களே, அப்பாஸ் அவர்களே, விக்கி அவர்களே, பேங்க் சதீஷ் அவர்களே, தினேஷ் அவர்களே மற்றும் அவரோடு வருகின்ற இணைய நண்பர்களே, கோல்டு பாண்டி அவர்களே மற்றும் அவனாசி நகரத்திலிருந்து வருகின்ற ஆனந்த் அவர்களே, மனோஜ் கரண் அவர்களே, குருசாமி அவர்களே, பிரித்தி அவர்களே, சுரேந்தர் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, ஊத்துக்குளி பகுதியில் குறுகிய காலத்தில் மிக பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை பல்வேறு கிளை மன்றங்களை உருவாக்கிய ஊத்துக்குளி ஒன்றிய தலைவர் வினோத் அவர்களே, ஸ்ரீராம் அவர்களே, விமல் அவர்களே, பாலசுப்ரமணியம் அவர்களே மற்றும் அவரோடு வருகின்றிருக்கிற நிர்வாகிகள் அவர்களே, வெள்ளகோயில் நகரத்தைச் சேர்ந்த நகர தலைவர் தேவா அவர்களே, விவசாய தலைவர் பிரவீன் அவர்களே, ரகுபதி அவர்களே, திவாகர் அவர்களே, சுரேஷ் அவர்களே, மணிகண்டன் அவர்களே மற்றும் புத்தூர் பகுதியில் இருக்கிற தினேஷ்குமார் அவர்களே, திருப்பூர் தெற்கு பகுதியில் என்றைக்கும் தளபதியின் கோட்டையாக இருக்கக்கூடிய இந்த திருப்பூர் தெற்கு பகுதிக்கு கரட்டாங்காட் பகுதியில் வருகின்ற கௌதம் அவர்களே, நந்தகுமார் அவர்களே, குமார் அவர்களே, சரவணன் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, சூர்யா அவர்களே, பரத் அவர்களே, ராகுல் அவர்களே, மணி அவர்களே, திருப்பூர் பாரப்பாளையம் பகுதியில் வந்திருக்கின்ற ஆற்றல் ஆற்றல் மிக்க செயல் வீரர்கள் அனைவரும் பிரவீன் அவர்களே, அருண் அவர்களே, சந்தோஷ் அவர்களே, பாலா அவர்களே, சிபி அவர்களே மற்றும் அவரோடு இணைந்து வருகின்ற நண்பர்களே மற்றும் திருப்பூர் பல்லடம் ரோடு என்றாலே டிஎம்சி காலனி தளபதியின் கோட்டை, தமிழரின் தளபதி என்று இருபத்தைந்து ஆண்டுகள் முன்பே வந்து இயக்கம் வைத்து நடத்தி வருகின்ற தாமரை கண்ணன் அவர்களே, கண்ணன் அவர்களே மற்றும் அவரோடு வருகின்ற இவர்களே, கே வி ஆர் நகர் செந்தில் அவர்களே, என்னோடு நீண்ட நெடிய பயணம் செய்த கே வி ஆர் நகர் செந்தில் அவர்களே, பாண்டிய நகரிலிருந்து ஆரம்பித்து இன்று வடக்கு பகுதியில் மிக பிரம்மாண்டமாக நடத்தி கொண்டிருக்கும் இனிய நண்பர் சந்தோஷ் அவர்களே, முனீஷ் அவர்களே, சந்துரு அவர்களே, கண்ணன் அவர்களே, காஜா அவர்களே, மோகன் அவர்களே, சவுந்தரன் அவர்களே பெருச்சிபாளையம் பகுதி என்றைக்கும் தளபதியின் கோட்டை என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் தொடர்ந்து தமிழரசன் அவர்களே, வெற்றிவேல் அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, விஸ்வ அவர்களே, கார்த்தி அவர்களே, மணிவர்களே, முருகன் அவர்களே மற்றும் யாராவது பெயர் விட்டிருந்தால் தப்ப மன்னிச்சுக்காதீங்க. அனைத்தும் கழகத்தினுடைய தோழர்கள் தான் அனைவரும். அனைத்து நகர ஒன்றிய பகுதியிலிருந்து வந்த அனைத்து வரவேற்கும் எனது திருப்பூர் வடக்கு மாவட்டம் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதி அவர்களை பொறுத்தவரை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு தளபதி அவர்கள் திரைத்துறை அறிமுகமான முதல் இன்று வரை முப்பது ஆண்டு காலமாக திரையுலகிலே இன்று நம்பர் ஒன் இடத்திலே ஆட்சி செய்து வருகிறார் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். திருப்பூர் நகரத்தை பொறுத்தவரை இங்கே சண்முகம் முதலிலே இயக்கம் ஆரம்பித்திருந்தாலும் பின்னாளிலே நானும் பாலு அவர்களும் ஆனந்தராஜ் அவர்களும் சங்கர் அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தளபதி அவர்களை முதல் முறையாக ஒன்ஸ் மோர் ஷூட்டிங்கிலே ஊட்டியிலே சந்தித்து அவர்களிலே எங்களுடைய விருப்பத்தை தெரிவித்த பின்பு அவர் அவருடைய தளபதியின் கையால் பொற்கரங்களால் விண்ணப்ப படிவத்தை பெற்று நாங்கள் பூர்த்தி செய்து உறுப்பினர் ஆனோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நீண்ட நெடிய பயணத்திற்கு எங்களுக்கு பல்வேறு கிளைமன்றங்கள் அந்தந்த காலகட்டத்திலும் இன்றைக்கும் எங்களுக்கு துணையாக இருந்து இந்த இருபத்தி எட்டு ஆண்டு காலகம் நாங்கள் இந்த இயக்கத்தை தொடர்ந்து வெற்றிகரமாக நடத்தி வந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் ஆரம்பிக்க எங்களுக்கெல்லாம் வயசு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு அந்த காலகட்டத்தில் நாங்கள் அன்றே தளபதி அவர்களை ஒரு அரசியல் பார்வையோடு எதிர்காலத்தில் நிச்சயம் அரசியலுக்கு வர வேண்டும், இவர் நிச்சயம் தமிழகத்தை ஆள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு நாங்கள் அடிப்படையிலே கிளைமன்றங்களை உருவாக்கி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு முதல் தொண்ணூத்தி ஆண்டு மிக பிரம்மாண்டமான இயக்கத்தின் வளர்ச்சி இருந்த நேரத்தில் தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரே நாளில் ஐம்பது கிளைமன்றங்களும் திருப்பூர் ரயில் நிலையம் அருகிலே ஒரு மிகப்பெரிய பயன் நிழற்குடை அமைத்து மக்கள் பயன்பாட்டுக்கு அமைத்த இயக்கம் எங்கள் திருப்பூர் நகரமன்றம் என்று. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் நாள் தளபதி அவர்களை திருப்பூர் டவுன்ஹால் மைதானத்தில் அழைத்து பல்வேறு நலத்திட்டங்களை வைத்து நிகழ்ச்சியை நடத்தி அந்த நிகழ்ச்சிக்கு திருப்பூர் முதல் முறையாக நாங்கள் நாளைய முதல்வரே வருக வருக என்று வைத்து நாளைய நாடாளும் அண்ணா எங்களை ஆள வரும் அண்ணா என்று தட்டி வைத்து வரவேற்று மிக பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்து திருப்பூரிலே ஒரு அரசியலுக்கு ஒரு அடித்தளம் அமைத்தோம் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதைத் தொடர்ந்து பல்வேறு நற்பணிகளும் இலவச சைக்கிள், இலவச மிதிவன் மிதி தையல் மிஷின்கள், இசரி பெட்டிகள் என்று சின்ன சின்ன உதவிகள் செய்து கம்ப்யூட்டர்கள் அமைத்து போன்ற பல்வேறு உதவிகளை செய்து எங்கள் இயக்கத்தை தொடர்ந்து நடத்தி வந்த காலத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தளபதியின் உத்தரவின் பேரிலே இலங்கை தமிழர்கள் தாக்கப்படுவதை கண்டித்து மத்திய மாநில அரசினை போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் அறிவிக்கப்பட்ட அறவழி உண்ணாவிரத போராட்டத்தை திருப்பூரிலே இரண்டு இடத்தில் வெற்றிகரமாக நடத்திய பெருமை எங்களுக்கு சாரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதைத் தொடர்ந்து தளபதி அவர்கள் அறிவித்த நாகப்பட்டினத்திலே மீனவர் தமிழக மீனவர்கள் ராமேஸ்வர மீனவர்கள் கொல்லப்படுகிறார்கள், இலங்கை ராணுவத்தை கண்டித்து மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாம நாகையிலே நடைபெற்றது. அன்றைய தினம் நாங்கள் இங்கே ஆயிரக்கணக்கான பேர் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு அந்த கூட்டத்தை சிறப்பித்த பெருமையும் எங்களுக்கு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதி அவர்கள் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு கல்வி விருது வழங்கும் விழாவிலே ஒரு தகவலை சொன்னார். மாணவர்கள் அனைவரும் தந்தை பெரியார் அவர்களையும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களையும் கர்ம வீரர் காமராஜர் அவர்களையும் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு பேசுகிற பொழுது அனைத்து ஊடகங்களும் கேட்டார்கள், எதற்காக இப்ப புதுசாக சொல்கிறார் என்று. அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், தளபதி என்று ரசிகர் மன்றம் தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு ஆரம்பித்தாரோ அன்றே அந்த ரசிகர் மன்ற விண்ணப்ப படிவத்திலே தலைப்பே சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயகம் என்றுதான் அச்சிடப்பட்டு அந்த உறுப்பினர் கார்டிலும் சரி விண்ணப்ப படிவத்திலும் சரி அச்சடிக்கப்பட்டதுதான் எங்களுக்கு விநியோகப்பட்டது. அன்றிருந்தே தந்தை பெரியார் அவர்களையும் கர்ம வீரர் காமராஜர் அவர்களையும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களையும் பின்பற்றி கொண்டு வருகிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, மேலும் தளபதி அவர்கள் ஒவ்வொரு பிறந்தநாள் அன்றும் ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட நகர நிர்வாகிகளை அழைத்து தனது பொற்கரங்களால் அனைத்து ஏழை மாணவர்களுக்கும் நோட்டு புத்தகங்களை வழங்கி அன்றையே வாழும் காமராஜராக வாழ்ந்து கொண்டிருந்தார் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் என்று புதிய அரசியல் அமைப்பாகின்ற பொழுது பல்வேறு யூடியூப் சேனல்கள் புதுசு புதுசாக ஒரு நம்மளை பற்றி விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அனைத்து அறிவோம். விமர்சனம் என்பது தளபதிக்கு புதுசல்ல, எதிர்ப்பு என்பது புதுசல்ல. ஒவ்வொரு விமர்சனத்தையும் படிக்கட்டாக அமைத்து நம்ம மேலே செல்வதுதான் நம்ம தளபதியினுடைய நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், பதினெட்டு வயது இளைஞனாக நாளைய தீர்ப்பு என்ற படத்தில் அறிமுகமாகும் பொழுது நமது தளபதி அவர்களை பற்றி சில பத்திரிகைகள் இந்த முகத்தை பணம் கொடுத்து பார்க்க வேண்டும் என்று அசிங்கமாக எழுதினாங்க. ஆனால் அதை கண்டு நம்ம தளபதி அவர்கள் சோர்வு இல்லாமல் துவண்டு போகாமல் தனது கடினமான உழைப்பால் இன்றைக்கு இருநூறு கோடி ரூபாய் வாங்கும் சம் தமிழகத்தின் உச்ச நட்சத்திரமாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது தளபதி அவர்கள்தான். நான் ஏன் சொல்கிறேன் என்றால், விமர்சனம் என்பது நம்மளுக்கு புதுசல்ல, தடை என்பது புதுசல்ல, அது தளபதிக்கு தெரியும். அதையெல்லாம் தாண்டி தான் நமது இயக்கம் நமது லட்சியத்தை அடைய வேண்டும் என்று நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அரசியல் என்பது உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பது ஒரு நாள் பயணமோ இரண்டு நாள் பயணமோ இல்லை. அந்த பயணம் என்பது நீண்ட நெடிய தூர பயணம். தளபதி சொன்ன போது போலதான் நம்மளைய நதி போல ஓடி போட்டிருக்கிறோம். நம்மளைய பூ போட்டு வரவேற்பும் இருப்பார்கள், கல்லெறிந்து விளையாடும் இருப்பார்கள். அந்த இரண்டையும் சமமாக எடுத்துக்கொண்டு தளபதியில் காட்டுற கொள்கையில் தளபதி மேல் நாம் எந்த அளவு அன்பும் பாசமும் வைத்திருக்கிறோமோ அதே போல தளபதி அவர்கள் வகுத்துக் கொடுக்கிற கொள்கையின் மீது நமது கொள்கை பிடிப்பையும் அதிகப்படுத்திக் கொண்டு தளபதியின் பாதையில் நடத்த வேண்டும் என்றால் தமிழகத்தின் நமது வெற்றி நிச்சயம் தீர்மானிக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தளபதி அவர்கள் பின்பற்றுகின்ற தந்தை பெரியார் அவர்களையும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களையும் கர்ம வீரர் காமராஜர் அவர்களையும் புத்தகங்களை படிக்க சொல்கின்ற பொழுது நாமும் அவர்களுடைய கருத்துக்களையும் அவர் சார்ந்த கொள்கைகளை பிடிப்புகளை எல்லாம் நாம் தமிழக மக்களிடையே எடுத்துச் செல்ல சொல்லுமானால் மக்கள் அதை எடுத்து செல்கின்ற பொழுது மக்கள் மனதிலே நிச்சயம் மக்கள் மன்றத்திலே மனிதநேயம் மலரும். மனிதநேயம் மலர்ந்தால் மக்கள் மையத்திலே சமத்துவம் பெருகும். சமத்துவம் பெருகினால் மக்கள் விழிப்புணர்வு அடைவார்கள். மக்கள் விழிப்புணர்வு அடைந்தால் மக்களிடத்திலே தமிழகத்திலே மக்கள் புரட்சி நிச்சயம் வெடிக்கும். மக்கள் புரட்சி வெடித்தால் தமிழகத்திலே தளபதியார் ஆட்சி நிச்சயம் மலரும் என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல தளபதியை பொறுத்தவரை நம்ம தளபதி பின்னால சேர்ந்த கூட்டம் எல்லாமே தளபதியுடைய வெற்றிக்காக சேர்ந்த கூட்டம் அல்ல. தளபதியுடைய ஒவ்வொரு தோல்விக்கும் ஒவ்வொரு தடைகளுக்கும் பின்னால் சேர்ந்த கூட்டம் தான் அந்த கூட்டம். நாம் வாழ்ந்தாலும் தளபதியின் காலடியில் தான், நாம் வீழ்ந்தாலும் தளபதியின் காலடியில் தான் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் நமது கழக பணியை ஆற்ற வேண்டும் என்று உங்களை எல்லாம் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். தளபதியை பொறுத்தவரை சொல்ல சொல்றாங்க, இந்த கட்சி தாங்குமா, இதுக்கு பல விமர்சனம் இருக்கிறாங்க. இந்த இயக்கம் நேற்று பெய்த மழையில் முளைத்த கேளான் அல்ல. நாம் இயக்கத்துக்கு முப்பது வருட பாரம்பரியம் இருக்கிறது. நெருப்பில் பூத்த மலர் தான் நமது தளபதி அவர்கள். எந்த தீய சக்தியை நம்மளை பிளவுபடுத்த நினைத்தாலும் நம்மளை பிளவுபடுத்த முடியாது, அழிக்கவும் முடியாது. காரணம் என்று சொன்னால் ஒவ்வொரு தோல்விக்கு பின்னால் உருவாக்கப்பட்ட கூட்டம் தான் இந்த கூட்டமுடைய வெற்றிக்காக உருவாக்கப்பட்ட கூட்டம் அல்ல என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, இனி வரும் காலங்களிலே தளபதி அவர்கள் அவர்களும் நம்ம பொதுச் செயலாளர் அவர்களும் நம்மளுக்கு இருக்கிற இயக்க கழகப்பணியை முழுமையாக ஏற்று முழுமையாக அர்ப்பணித்து அவர்கள் கொடுக்கிற அனைத்தையும் திருப்தியாக செய்து கொடுத்தால் நிச்சயம் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தளபதியின் கொடி கோட்டையில் பறக்கும் என்பதை இந்த நேரத்தில் துணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்காகத்தான் இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து இடத்திலும் நகர ஒன்றிய பகுதிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த நேரத்திலே, அனைவரும் இங்கே கூட்டத்துக்கு வந்திருந்தாலும் சரி வராததும் சரி, மாநில பொதுச் செயலாளர் ஒப்புதலுடன் அவர் தகவல் சொல்லியிருக்கிறார். அந்த தகவலை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மாவட்ட தலைமைக்கு கட்டுப்பட்டு தான் அனைத்து அமைப்புகளும் நடக்கணும், இது விதி. அதை மீறி அது மத்திய மாவட்டத்துக்குள்ளே மா தெற்கு மாவட்டம் சரி, கிழக்கு மாவட்டம் சரி, அந்தந்த மாவட்டத்துக்குள்ள மாவட்ட தலைவருடைய ஆலோசனை இல்லாமல் எந்த கழகப்பணி செய்தாலும் அவர்களுக்கு முக்கியத்துவம் இருக்காது என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் கழகத்தினுடைய கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பா முன்பாகவே கழகத்தினுடைய ஒரு சில விஷக்கிருமிகள் ஊடுருவியிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இயக்கத்தை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதும் கண்ணியமாக பாதுகாத்திருப்பதும் தளபதியினுடைய உண்மையான தொண்டனுக்கு அனைவருக்கும் பொருத்தம். அந்த கடமை நம்மகிட்ட இருக்கிறது. காரணம், தளபதி அவர்களுக்கு எந்த இடத்திலும் ஒரு சின்ன தூசுபடாத அளவுக்கு பார்த்துக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஏன்னா வருடத்துக்கு ஒவ்வொரு படத்துக்கு என்ன சம்பளமாக தெரியும். அனைத்தும் மக்களுக்காக, மக்களை நல்வழிக்கு நடத்த வேண்டும் என்று அனைத்து எத்தனை கோடி சம்பளம் பணத்தை துச்சமான தூக்கி வீசிவிட்டு மக்கள் பணியாற்ற நம்ம நம்பி வந்திருக்கிறார். நம்மளுக்கு அவருக்கு மிகவும் உறுதுணையாக இருக்க வேண்டும் இந்த திருப்பூர் மாவட்டம் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதன்படி யார் இயக்கத்துக்கு எதிராகவோ இயக்கத்துக்கு சரியாக சேர்ந்திருந்தால் மாநில தலைவர் பொதுச் செயலாளர் கடும் நடவடிக்கை எடுப்பார். அது மட்டுமல்ல, சட்டப்பூர்வமான நடவடிக்கையும் கடுமையாக இருக்கும் என்று இங்கிருக்கின்ற அனைத்து ஒருங்கிணைந்த மாவட்ட தலைவர் சார்பாகவும் மாநில பொதுச் செயலாளர் ஒப்புதலுடன் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இனி வரும் காலம் தளபதியின் காலம். தளபதி தான் நம்மளை வழிநடத்துவார். மாநில பொதுச்செயலாளர் நம்மளை அனை அனைத்து ஆலோசனை வழங்குவார். அவர்களின் சொல்படி நாம் கேட்டு இயக்கத்திற்கும் தளபதிக்கும் நாம் விசுவாசமாக பணியாற்ற வேண்டும் என்று இங்கே ஒருங்கிணைந்த அனைத்து திருப்பூர் மாவட்டத்தின் சார்பாக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இனி வரும் காலங்களில் அனைத்து அறிவிப்பும் தலைமையை தகவல் சொல்வார்கள். அதை அந்தந்த மாவட்ட தலைவர் உங்களுக்கு தகவல் கொடுப்பார்கள். அதை அந்த மாவட்ட தலைவர்களை பின்பற்றி நடக்க வேண்டும் என்று இந்த நேரத்தை கூட்டத்தின் வாயிலாகவும் அனைவரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். தளபதி அவர்களை பொறுத்தவரை பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சோடனே முழு நேர அரசியல் ஈடுபடுவார். தலைவருடைய ஒவ்வொரு நிகழ்வும் நம்மளுக்கு தெரிய வரும். அதன் அவருடைய உத்தரவை நாம் முழுமையாக கடைபிடித்து திருப்பூர் மாவட்டம் தான் முதல் முதலில் நாளைய முதல்வரே என்ற கோஷத்தை எழுப்பியுள்ளது. அந்த கோஷம் உண்மையாக வேண்டும் என்றால் திருப்பூர் மாவட்டம் கடுமையாக உழைக்க வேண்டும், களப்பணி ஆற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு தளபதி வாழ்க, தளபதியின் புகழ் ஓங்குக, நட்பணி செய்வோம், நாடு நலங்காப்போம், உழைத்திடுவோம், உயிர்ந்திடுவோம். தமிழர் தமிழ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வாழ்க வளர்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.